வணக்கம். இன்றைக்கி பாருங்கள், நான் கூடைகள் ஒரு 10 கூடைக்கு மேலே நான் போட்டிருக்கேன். இந்த கூடைகள் எல்லாம் இன்றைக்கி வந்து நான் சேல்ஸுக்கு நான் வந்து இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். சேல்ஸு அப்படின்னா நான் வந்து இது வரைக்கும் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 200 250 கூடைக்கு மேலே நான் போட்டு நான் சேல்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நான் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இந்த கூடைகள் வந்து எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்றதுக்காக நான் இந்த வீடியோ எடுக்கிறேன். எல்லாருக்கும் அப்படின்னா கூடை வாங்குறவங்க, வாங்க முடியாமல் இருக்கிறவங்க, ஏன்னா நிறைய பேர் வந்து கூடை என்கிட்ட கேட்குறீங்க. நான் வந்து அதிகமாகவும் சொல்லலை. ஏன்னா இந்த கூடைக்கு பார்த்தீங்க அப்படின்னா 4 ரோலுக்கு மேலே தான் இந்த கூடை ஆகுது. சிவன் கண் கூடை பாருங்கள், இது வந்து 4 ரோல் கூடைக்கு மேலே தான் ஆகும். கைப்பிடியோடு சேர்த்து சொல்கிறேன் நான். அப்போ நான் 4 ரோலுக்கு மேலே அப்படின்னா நான் 5 ரோல் வந்து வாங்கணும். ஒரு ரோல் 50 ரூபா அப்படின்னா 250 ரூபா ஆகுது இந்த கூடை நான் போடுறதுக்கு. இது கொஞ்சம் மீறும், 5 ரோலில் கொஞ்சம் மீறும். அந்த மீறுறது ஒயரை வந்து நம்ம வேறு கூடையும் போட முடியாது, வேஸ்ட்டு தான். அது வேறு எதுக்காவது கைப்பிடிக்க உள் ஒயருக்கு தான் வச்சுக்கணும், அந்த மாதிரி ஆகும். அப்போ ஒரு கூடையோட ரேட்டு வந்து 250 ரூபா. இந்த 250 ரூபா அப்போ எங்களுடைய நாங்கள் போடுறோம் இல்லையா, எங்களுடைய வந்து இந்த ஒர்க்கிங் சார்ஜ், அதாவது நாங்கள் போடுறதுக்கான கூலி பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே சொல்லுங்கள், நாங்கள் கூலி எவ்வளோ வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு கூடையை வந்து ஒரு நாள்லேயே போட்டு முடிக்க முடியாது. ஒரு கூடை போடுறதுக்கு எப்படியும் உங்களுக்கு ஒரு 1 வீக் தேவைப்படும், உங்களுக்கே தெரியும். ஏன்னா இது வந்து கையில் போகிறது, மிஷினில் போகிறதில்ல, அவ்வளோ கஷ்டம் இருக்குது இந்த கூடையில். வீடியோக்காக நாங்கள் போடுறோம், வீடியோக்காக போடுறதுனால கொஞ்சம் நாங்கள் ராவும் பகலும் கொஞ்சம் பார்க்காம கஷ்டம் பார்க்காம நாங்கள் போடுறதுனால ஒரு 1 வீக்குக்குள்ளவே கொஞ்சம் போட்டு முடிச்சிருவோம். மினிமம் வந்து ஒரு 4-5 நாள் அப்படி ஆகும். அப்போது இந்த கூடைக்கு வந்து நாங்கள் ரேட்டு சொல்லும்போது அதிகமாகவும் நாங்கள் சொல்ல மாட்டோம். சொல்லும்போது என்ன பண்ணுறீங்க, இவ்வளோ ரேட்டா அப்படின்னு கேட்குறீங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்க, எவ்வளோ ரேட்டாக இருந்தாலும் எங்களுக்கு கூடை வேணும் அப்படின்னு வாங்கிக்கிறாங்க. ஆனால் வாங்கிக்க முடியாதவங்களுக்காக நான் இந்த கூடை போடுறேன். எப்படி அப்படின்னா, இது வந்து 4 ரோலுக்கு மேலே கூடை பாருங்கள். சிவன் கண் எவ்வளோ அழகாக இருக்குது, நல்லா வெயிட்டாக கூடை, நல்லா அகலம், பெரிய கூடை. இதை வந்து ஒவ்வொரு கூடையும் நான் கிட்டத்தட்ட இப்போ வந்து ஒரு 11 கூடைக்கு மேலே நான் இப்போ போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த ஒவ்வொரு கூடையை வந்து நான் ஒரு கூடை 100 ரூபா அப்படின்னு நான் உங்களுக்கு ரேட் சொல்கிறேன். ஏன் 100 ரூபான்னா, இப்போ ஒருத்தர் ஒருத்தருக்கு இப்போது இந்த கூடையை வந்து பார்த்துட்டு நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துட்டு ஒரு கூடை, இந்த கூடையோட ரேட்டு 100 ரூபா, எனக்கும் நஷ்டம் வரக்கூடாது, உங்களுக்கும் இவ்வளோ ரேட் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்காத அளவுக்கு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லதாக பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த கூடை வந்து இப்போது எல்லாமே நான் போட்டிருக்கிறது எல்லாமே மார்க்கெட் சைஸ் கூடை தான், சின்ன கூடை அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லாமே பெரிய கூடை தான். நம்ம வந்து காய்கறி வாங்கலாம், ரெண்டாவது வந்து மளிகை சாமான் வாங்கலாம், எல்லாமே வாங்கலாம். அவ்வளோ பெரிய கூடை தான் நான் போட்டிருக்கேன். ஒரு கூடைக்கு வந்து நான் 100 ரூபாய் நான் இதுக்கு ரேட் சொல்லியிருக்கேன். ஏன்னா இப்போ இந்த கூடையை வந்து நான் ஒவ்வொரு கூடைக்கும் எந்த கூடையாக இருந்தாலும் எல்லா கூடையுமே, இது இந்த கூடை சிவன் கண்ணாக இருந்தாலும், சாதா கூடையாக இருந்தாலும், இல்லை டிசைன் கூடையாக இருந்தாலும், எந்த கூடையாக இருந்தாலும் எல்லா கூடைக்கும் 100 ரூபா தான். ஒருத்தர் ஒருத்தர் இந்த கூடையை பாருங்கள், ஒரு கூடைக்கு 100 ரூபா. இந்த 100 ரூபான்னு நீங்கள் வந்து எனக்கு வந்து நான் வந்து குலுக்கல் முறையில் தான் நான் இதை பண்ண போகிறேன். இப்போ நீங்கள் வந்து 100 ரூபா, நீங்கள் 100 ரூபா வந்து எனக்கு வந்து ஜிபே பண்ணலாம். உங்களுக்கு யாரும் உங்கள் வீட்டில் அதிர்ஷ்டசாலியோ அவங்க பேர் சொல்லுங்கள், உங்கள் அட்ரஸை சொல்லுங்கள், எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். எனக்கு உங்கள் அட்ரஸோடு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா எனக்கு 100 ரூபா வந்து நீங்கள் ஜிபே பண்ணலாம், இல்லை ஃபோன்பே பண்ணலாம். இப்படி பண்ணி விட்டீங்க அப்படின்னா குலுக்கல் முறையில் வந்து நான் வந்து இன்றைக்கி ஜூலை வந்து 16 தேதி ஆச்சா, ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு நான் அந்த நீங்கள் அனுப்புறீங்க பார்த்தியா, உங்கள் பேர் எல்லாத்தையும் நான் சீட்டு குலுக்கி போட்டு அதில் 2 பேருக்கு நான் அந்த கூடையை நான் உங்களுக்கு கொடுப்பேன். 100 ரூபா, வெறும் 100 ரூபா. 2 பேரை நான் குலுக்கல் முறையில் நான் தேர்ந்தெடுப்பேன். தேர்ந்தெடுத்து 100 ரூபா கொடுத்துட்டு அதிர்ஷ்டசாலி யாரோ அந்த 2 பேருக்கு இந்த கூடையை நான் உங்களுக்கு 100 ரூபா கொடுத்துட்டு நீங்கள் கூடையை வாங்கிக்கலாம். ஏன்னா எல்லாருக்குமே இந்த கூடை கிடைக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கும் வந்து வீடியோக்காக நான் இதையும் பண்ணுறேன். ரெண்டு தான், எனக்கும் நஷ்டம் இல்லாமல் உங்களுக்கும் நஷ்டம் இல்லாமல் நீங்களும் சந்தோஷமாக இருக்கணும். ஏன்னா என்னுடைய வியூவர் வந்து எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க, அதனால் நீங்களும் சந்தோஷமாக இருக்கணும். அதுக்காக நான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இந்த கூடைகள் எல்லாம் சேல்ஸுக்கு நான் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லா கூடையுமே நான் ஒவ்வொரு செகண்டு அந்த மாதிரி நான் காமிக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு கூடை வேணும்னா எல்லா கூடையுமே நான் சொன்ன மாதிரி ஆரம்பத்தில் எல்லா காமிக்கிற எல்லா கூடையுமே 100 100 ரூபாய் தான். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கூடையை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து 100 ரூபா வந்து நான் உங்களுக்கு ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். என்னுடைய ஃபோனுக்கு வந்து ஜிபே பண்ணுங்கள், இல்லைன்னா வந்து ஃபோன்பே பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் ரெண்டுத்தில் எது பண்ணாலும் ஓகே தான். பண்ணிவிட்டு உங்களுடைய பேர், உங்களுடைய அட்ரஸ் எங்களுக்கு முழுசாக வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, இல்லைன்னா கமெண்ட்ஸில் அனுப்புங்க, எது வேணாலும் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் இருக்குது, என்னுடைய ஃபோன் நம்பர் வச்சு நீங்கள் ஃபோனும் பண்ணலாம். நான் உங்களுக்கு அட்டன் பண்ணி நான் அதுக்கான பதிலை சொல்லுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபோன் நம்பரை நான் முதல்ல சொல்லிடுறேன். 6374916554. நீங்கள் நான் இப்போ வாயிலே சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் நான் வந்து ஸ்க்ரீன்லேயே நான் வந்து நம்பரை கொடுக்குறேன் பாருங்கள். இது வந்து 4 ரோலுக்கு மேலே தான் கூட. நான் இந்த கூடைக்கு மட்டும் நான் கொஞ்சம் அதிகமாக பேசுகிறேன். மற்ற கூடையெல்லாம் வந்து நான் ஒரு ஒரு செகண்டில் நான் காமிச்சு முடிக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கலாம். இது ஃபஸ்ட்டு கூடை. இது பார்த்தீங்கன்னா பாருங்கள், அணில் கூடை. இது ரொம்ப பெருசு, அந்த கூடையை விட இது ரொம்ப பெரிய கூடை. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த கூடையை வந்து நான் 100 ரூபா தான், நான் இதுக்கு ரேட் வந்து 100 ரூபா தான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இந்த கூடையை பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், டால்பின் கூடை.
பாருங்கள், நான் கூடைகள் எல்லாத்தையும் காமிச்சிருக்கேன். எல்லாமே பெரிய பெரிய கூடைகள் தான், மார்க்கெட் சைஸ் கூடைகள் எல்லாமே. நான் இந்த கூடைகள் எல்லாம் வந்து 500 ரூபாய்க்கு மேலே தான் கொடுப்பேன். இந்த கூடைகள் எல்லாமே வெறும் 100 ரூபாய்க்கு கொடுக்குறேன். உங்களுக்கு 1ஆம் தேதி, நான் 1ஆம் தேதி குலுக்கல் போடுவேன். 1ஆம் தேதிக்குள்ளே உங்களுக்கு யார் யாருக்கு கூடை வேணுமோ 100 ரூபா, வெறும் 100 ரூபா தான். 100 ரூபாயை வந்து நீங்கள் எனக்கு அனுப்பிட்டு உங்களுடைய பேர், உங்களுடைய அட்ரஸ் எனக்கு அனுப்புங்க. அப்புறம் இன்னொன்று, 100 ரூபாய் அனுப்பிட்டு நான் யாருக்கு ரெண்டு பேருக்கு, யாராவது ரெண்டு பேருக்கு குலுக்கல் முறையில் நான் குலுக்குவேன். அதுவும் நான் உங்களை வீடியோ தான் அந்த குலுக்கும் போது நான் வீடியோ எடுத்து காமிப்பேன். யாருக்கு விழுதோ அவங்களுக்கு இந்த கூடைகள் நான் அனுப்பி வைப்பேன். அனுப்புறதுக்கான இந்த கொரியர் சார்ஜ் மட்டும் நீங்கள் கொடுத்துடணும். ஏன்னா நான் கூடை 100 ரூபாய்க்கு தானே கொடுக்குறேன். கொரியர் சார்ஜ் மட்டும் எவ்வளவோ இந்த கூடைக்கான கொரியர் சார்ஜு நீங்கள் கொடுத்துட்டு வாங்கிக்கலாம். பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப உங்களுக்கு என்னுடைய வீவருக்காக நான் ஒரு சூப்பரான சலுகை கொடுக்குறேன் உங்களுக்கு. நீங்கள் இதை பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.